டாக்டர் அப்துல் கலாமின் நினைவு தினத்தை முன்னிட்டு போதையில்லா சமூகம் அமைத்திட ஓர் விழிப்புணர்வு பயணம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் வள்ளல் அழகப்பர் சிலையிலிருந்து தொடக்கம்.
ஸ்பான்சர்ட் பை செவன் ஸ்டார்ல செராமிக் கோட்டிங் பண்ணினா 25 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் போதையில்லா சமூகம் அமைத்திட ஓர் விழிப்புணர்வை நோக்கிய பயணம் இன்று காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக டாக்டர் வள்ளல் அழகப்பர் சிலை முன்பு துவங்கியது. பயணம் நிறைவு பெறும் இடம் ராமேஸ்வரம் டாக்டர் அப்துல் கலாம் நினைவு மண்டபம். 8 ஆண்டுகளாக தொடர்ந்து கலாம் மு. சீனி முகமது பயணம் செய்து வருகிறார். மேலும் இந்த ஆண்டு வள்ளல் அழகப்பர் இளையோர் நலசங்கம் தலைவர் முகமது கனி ராஜ்கபூர் இந்த சைக்கிள் பயணத்தில் பங்கு பெறுகிறார். இந்த நிகழ்ச்சியின் தொடக்க விழா காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக டாக்டர் வள்ளல் அழகப்பர் சிலை அருகில் நடைபெற்றது. பிரபு பல் மருத்துவமனை நிறுவனர் doctor T K. Prabhu, doctor Kumaresan, doctor Karthikeyan மற்றும் மக்கள் மன்றம் ச. மீ. ராஜ்குமார் ஆகிய நால்வரும் கொடியேற்றி நிகழ்ச்சியை துவக்கி விழிப்புணர்வு சைக்கிள் பயணம் மேற்கொள்ளும் இருவரையும் வழியனுப்பி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் காரைக்குடியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களும் பொதுநல அமைப்பினரும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.